அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. எல்லா எங்களுடைய உறவுகளும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணொளி வந்து ஒரு முக்கியமான காணொளி. என்ன, சிறையிலிருந்து வந்து Voice of Anushan முதலாவது காணொளி போட்டிருந்தேன். கொஞ்சம் இதில் அந்த காணொளி மாயமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களை கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே நேரத்தில் வாட்ஸ்அப்லேயும் வந்து நிறைய மெசேஜ்கள் பண்ணியிருந்தீங்க. உண்மையிலே நாங்கள் சிறைச்சாலையிலிருந்து பிணையில் வெளியில் வந்தாச்சு. வார மாதம் வழக்கு இருக்குது. என்ன, அது சம்மந்தப்பட்ட வழக்கு வார மாதம் இருக்குது. எத்தனாம் தேதி என்று வந்து இதில் வந்து குறிப்பிட முடியாது. என்ன, ஒரு சில சட்ட திட்டங்களின் அடிப்படையில் தான் வந்து ஏற்கனவே நாங்கள் முதலாவது வந்து போட்ட வீடியோ வந்து நாங்கள் யூடியூப்ல இருந்து நாங்கள் முற்று முழுதாக வந்து நாங்கள் தூக்கி விட்டோம். ப்ரைவேட் பண்ணல, வீடியோ வந்து டோட்டலாக வந்து டெலிட் பண்ணிட்டோம். என்னென்னு சொன்னால் அது வந்து ஒரு சில சட்ட திட்டங்களுக்காக வந்து அந்த வீடியோ வந்து நாங்கள் டெலிட் பண்ணியிருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னால் இதில் வந்து எங்களுக்கு நடந்தது குறித்து நாங்கள் கடுமையாக வந்து சொல்ல இயலாது. சரி, ஓகே, அந்த வீடியோ போடாம விட்டாலும் நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா Voice of Anushan கதைக்கக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அனுஷன்ட குரல் வந்து விளங்கும் எப்படி இருக்குது, அது என்ன முகத்தை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கும் எப்படி நிலவரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஜெயிலிருந்து வரக்குள்ளேயே வந்து எனக்கு தனிமல் லேசாக வந்து தலைவலி, லேசான கடும் பயங்கர தலைவலி, லேசான ஒரு காய்ச்சல் ஒன்று இருந்தது. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நாலு நாளாக அது வெளியில் வந்து என்ன நாலு அஞ்சு நாள் கிட்ட ஆகுதுன்னு நாலு அஞ்சு நாள் ஆகுது. இன்னும் வந்து காய்ச்சல் வந்து முற்று முழுதாக விடலை. அப்போ நாங்கள் வந்து உண்மையிலேயே வந்து வீடியோ போடாததுக்கான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ இன்றையிலிருந்து இந்த இப்போ நான் கதைச்சு கொண்டிருக்கிற டைம் தொடக்கம் இதுக்கு முந்தைய ஏன்னா வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண அந்த டைம் தொடக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு பயங்கரமான காய்ச்சல், எழும்பிக்க முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமான காய்ச்சல். இந்த குரல்லாம் பார்த்தா விளங்கும். பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான ஒரு வைரஸ் காய்ச்சல். நேற்று தான் இது வந்து ரிப்போர்ட் வந்தது. அன்றைக்கு ஒரு ரிப்போர்ட் வந்தது. அன்றைக்கு நார்மலாக வந்து அறுபத்தி மூணு இருந்தது. நாங்கள் பிளட் வந்து டெஸ்ட் பண்ணாங்க. அஞ்சில் இருக்க வேண்டியது அறுபத்தி மூணில் இருந்தது. நேற்று வந்த ரிப்போர்ட்டின் பிரகாரம் வந்து அரைவாசி வந்து குறைஞ்சிருந்தது. அப்போ அந்த டெய்லி அந்த மருந்துகள் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து எனக்கு ஒழும்பி நடக்கக்கூடிய மாதிரியும் தலையை வந்து இப்படி நிமித்தி கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னால் இப்போ இருக்குது பார்க்கல உங்களுக்கு தெரியும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் நிமித்தி கதைக்க இயலாது. தொண்டையில் சரியான வலி, கதைச்சாலே வந்து தொண்டையில் சரியான வலியாக இருக்கும். அதே இதில் என்னென்னு சொல்கிறது, அந்த தொண்டையெல்லாம் அடைச்சே போயிட்டு தொண்டை வந்து வரையே இல்லை. இந்த கதைக்குள்ளே உங்களுக்கு தெரியும் நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து சட்டம் அதை வந்து பார்த்துக்கொள்ளும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இதில் எதுவுமே வந்து கதைக்க முடியாது. இப்போ நான் இந்த ஜெயிலிருந்து வந்து எனக்கு காய்ச்சல் என்ற அடிப்படையில் வந்து என்னால் வந்து வீடியோக்கள் இதை இதனோட வந்து போட முடியாமல் போச்சு. என்ன இல்லாட்டி நாங்கள் வீடியோ வந்து போட்டிருப்போம். நிறைய பேர் கோல் எடுத்த வண்ணம் அனுஷன் வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்கன்னெலாம் வந்து கதைச்சிருந்தீங்க. உண்மையிலே என்னாலையும் வந்து கதைக்க ஏழு மணி நேரத்தால் வீடியோ போடலாம். என்ன சொன்னால் மாட்டேல் இந்த இது இது இந்த காய்ச்சல்ற ஒரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் இந்த இருக்கிற இந்த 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 தானே இது இந்த பகுதி, அடுத்து இந்த இது, அடுத்து இந்த முழங்கால் பகுதி, அடுத்தது இந்த எங்கெங்கெல்லாம் அந்த மூட்டுகள் இருக்கோ அதுக்குள்ளே பயங்கரமாக வந்து குத்துறது சரியானது.
ம். கொடுத்துருங்க.
இப்போ தான் கொஞ்சம் அது அதை விட வந்து சரியான சளி வேறு. ஜெயிலுக்குள்ளே உங்களுக்கு தெரியும், அந்த அடர்த்தி அடர்த்தி நெருக்கி நெருக்கி வந்து தூங்குறதால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு தலையெல்லாம் வந்து வேர்க்கும். அதே நேரத்தில் வந்து நிறைய நாள் வருத்தங்களோடு இருக்கிறவங்களும் அதுக்குள்ளே இருப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருந்திருப்போம். என்ன எத்த என்னதான் இப்படித்தான் குளித்தாலும் வந்து டக்குன்னு வந்து அந்த இந்த கிருமியெல்லாம் வந்து நம்ம விட்டு போகாதுன்னு. அப்போ அந்த ஒரு அடிப்படையில் வந்து இந்த ஒரு வைரஸ் காய்ச்சல் வந்தது. வைரஸ் காய்ச்சல் வந்ததால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் என்ன இந்த பத்து நாள் வந்து எங்களோட யூடியூப் சேனல் வீடியோ இருந்து அதில் இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக ஆரம்பித்த தொழில் இருந்து என்ன எல்லாருக்குமான அந்த வேலைகள் வந்து அடிபட்டு இது நல்ல ஒரு அனுபவம். இப்படி அடிபடுறது வந்து நல்ல ஒரு அனுபவம் என்ன. உண்மையிலே நாங்களும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் வந்து உதவி செய்யணும்ன்றது மனதில் இருக்குது, இப்பயும் இருக்குண்ணே. இது நடந்தது என்றதுக்காக வேண்டி நானும் வந்து உதவி செய்யாமல் இருக்க மாட்டேனே. எந்த மனசு வந்து உதவி செய்யணும்ன்றது நிறைய பேர் கால் பண்ணி பேசினாங்க, தம்பி நீ உதவி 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 செய்ய போயிட்டு இப்போ இன்றைக்கு நீ வந்து நடு ரோட்டில் நிற்கிறான், என்ன உனக்காக வேண்டி குரல் கொடுக்க யாருமே இல்லை இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணாங்க. இப்போ இதில் என்னென்னு சொன்னால் அதோட சேர்த்து எங்கள் அந்த குரல் கொடுக்கறது யாருமே இல்லைன்னு சொல்லக்குள்ள வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து காய்ச்சாகணும். உண்மையிலே என் சக யூடியூபர்கள் என்ன நிறைய பேர் எனக்கு சார்பாகவும் சில பேர் எனக்கு எதிராக வந்து காணொலிகள் நீங்கள் பதிவேற்றம் செய்திருந்தீங்க. உண்மையிலே வந்து நிறைய பேர் வந்து போட்டிருக்கீங்க, ஆதரவு தந்திருக்கீங்க. எனக்கு உண்மையிலே இந்த யூடியூப் சேனல் வாயிலாக வந்து ஆதரவு அளிச்சிருந்ததும், அடுத்து நிறைய பேர் கால் பண்ணி என்னோட ஆறுதலான வார்த்தை காய்ச்ச அவங்களுக்கும் இந்த இடத்துல ஒரு மனம் மகிழ்ச்சியோடு வந்து நான் ஒரு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வந்து நான் அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்படித்தான் மக்களே, நல்லது செய்ய போனால் நல்லதுக்கு வந்து காலம் இல்லைன்னு அடிக்கடி வந்து சொல்லுவாங்க.
ம்.
அது கூட சம்பவம் நடந்துடுறது வந்து எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும் சொல்ல மாட்டேன். எந்த வாழ்க்கையை பொறுத்து எனக்கு எனக்கு நடக்கிற மாதிரி ஒரு இது என்ன உங்களுக்கு தெரியும். போன தரம் அந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் செய்ததிலிருந்து எல்லா எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துங்கண்ணா.
ஆர்ப்பாட்டம்.
நம்ம எவ்வளோ சமூக பிரச்சனைகள் வந்து தட்டி கேட்டு யோசிச்சு பாருங்கள். முதலாவது நாங்கள் தட்டி கேட்ட பிரச்சனை என்னென்னு சொல்லி கேட்டால் கோட்டா கோகமே ஏன்னா இதை என்ன என்ன எங்களோட ஆரம்பம் வந்து கோட்டா கோகமே.
ம்.
அப்போ அங்கேருந்து நாங்கள் பிரச்சனைகளை வந்து ஒரு சமூக அக்கறையோடு வந்து நாங்கள் செயற்பட ஆரம்பிச்சுனாங்க. இப்போவும் வந்து சமூக அக்கறையோடு வந்து செயற்பட்டு கொண்டிருக்கோம். அதுக்கப்புறம் வாகரையில் உங்களுக்கு தெரியும் இளவயது திருமணம் ஏன்னா இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்த போராட்டங்கள், நாங்கள் எடுத்த முயற்சிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதே மாதிரி இந்த இளம் வயது சிறுவர்கள் ரோட்டில் இருந்து நாவப்பழம் விற்கிறது, தேங்காய் விற்கிறது, இதை வந்து நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் செய்த வேலைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து எம்எல்டி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாங்கள் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு எட்டு இடத்துக்கு போயிட்டு அந்த பிரச்சனைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வந்து அதன் அடி அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் மேலான செலவழித்து கட்டப்பட்ட ஒரு பாடசாலை வந்து விவேகானந்தபுரம் அப்படின்ற இடத்துல வந்து நிர்மாணிக்கப்பட்டதிலிருந்து ஏதோ என்னால் முடிஞ்சது அரசாங்கத்திடமிருந்து அந்த ஒரு சமூக சேவையின் அடிப்படையில் செய்கிறோம்.
ஆ.
இப்போ எங்களோட ட்ராவல்ஸினூடாக வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச போக்குவரத்து சேவை என இதையும் வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அனுஷன் இப்படி ஒரு சம்பவம் நடந்தாலும் அனுஷன் வந்து இனி உதவி செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து கதைகள் வந்து போய்கொண்டிருக்கு. அப்படிலாம் இல்லை, அது வந்து விதி என்ன, அது விதி, அது அது அவங்க பார்த்துக்கொள்வாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் என்னதான் சம்பவங்கள் நடந்தாலும் வந்து நான் செய்வேன் என்று சொன்ன உதவி வந்து கண்டிப்பாக நான் செய்வேன்.
ம்.
நான் சொல்லியிருந்தேன், இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச போக்குவரத்து சேவையெல்லாம் வந்து என் உயிர் இருக்கும் வரைக்கும் நான் செய்வேன்னு சொன்னால் அது எப்பவும் வந்து மாறாது.
ம்.
அதுக்கு ஒரு சிலர் வந்து கோல் எடுத்து கழிச்சிருந்தீங்க. அவங்க கழிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. தம்பி முதல்ல நீ நிலையா நில்லு என்ன, அதுக்கு பிறகு நீ மற்றவங்களை நிலை நிறுத்து. விளங்குதா? முதல்ல நிலையா நில்லு தம்பி, அதுக்கப்புறம் மற்றவங்களை வந்து நீ நிலை நிறுத்து அப்படின்ற வாசனத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அது உண்மையான விஷயம். உங்களுக்கு தெரியும், பொய்த்துறக்குள்ளே இப்படி சம்பவம் நடக்குது என்ன, இது வந்து ஒரு உயிர் போகாத ஒரு விஷயம். என்ன, நாளைக்கு எங்களுக்கும் வந்து உயிர் போகலாமே.
ம்.
அப்போ நிலையாக நிற்கிறோம் நிலையாக நிற்கிறோம்னு சொல்லிட்டு எப்போ நான் நிலையாக நிற்கிறேன், எப்போ நான் உதவியை செய்கிறேனே, அப்போ எப்போ இந்த வாழ்க்கை இன்றைக்கு என்னக்குள்ளே வந்து இன்றைக்கு என்ன முடிஞ்சு நான் செஞ்சுட்டு போகிறேன். இதுதான் எந்த எந்த மென்டாலிட்டி அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது நூறு வீதம் சரி. என்ன உனக்கு சேர்த்து வைத்து நீ உன்னால் முடிஞ்ச வந்து செய்யன்னு சொல்கிறது வந்து அது ஓகே, நூறு வீதம் சரி. அதே என்ன மென்டாலிட்டி அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ செட்டில் ஆகிறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்குமோ ஏன்னா நம்ம வந்து உழைச்சி நமக்குன்னு சேர்க்கறதுக்கு என்றால் ப பணம் வந்து ஒரு போதை நிறைய பேருக்கு.
ம்.
என்ன பணம்ன்றது வந்து நிறைய பேர் போதை. பணம் சேர சேர பணம் வந்து போதும் என்று சொன்னவங்க யாருமே இல்லை. ஆ அப்போ நான் போதும் போதும் போதும்ன்ற அளவுக்கு நான் பணத்தை உழைச்சி நான் சேர்த்து வச்சு வர நிறைய எனக்கு ஒரு கட்டத்தில் வந்து உதவி செய்ய மனசு வராது. ஏன் காசு வந்து சேர்க்கணும், கொடுத்தா வந்து காசு வந்து செலவழிஞ்சு போயிடும் என்ன.
ம்.
அப்போ அதனால் வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்மகிட்ட இருக்கிறதுல ஒரு இருபது பங்கு என்ன இருபது வீதத்தை வந்து நம்ம கொடுத்து நம்மளால் முடிஞ்சு உதவி செய்யும்.
ம்.
இப்போல்லாம் வந்து இந்த பத்து நாளும் வந்து சரியான வகையில் யூடியூப் சேனலில் வீடியோ போடலை, அது அடிபட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸில் வந்து நான் வந்து வீடியோ போட்டால் நிறைய பேர் நம்பி கால் பண்ணி எங்களை வந்து தொடர்பு கொண்டு வாகனங்களை வந்து புக் பண்ணுவாங்க.
சரிதாங்க.
அப்போ நான் வந்து கதைக்க முடியாமல் போனதாலையும் வீடியோ வந்து டிக்டாக்லேயும் யூடியூப்லேயும் வந்து போட முடியாமல் போனதால் வந்து அந்த கால் பண்ணுற விகிதம் வந்து குறைவாயிட்டு என்ன. இல்லாட்டி நாங்கள் அப்போ இந்த பிரச்சனை நடக்காத வந்தீங்க நேரம் வந்து நல்ல ஒரு கஸ்டமர் என்ன எல்லா வாகனம் வந்து இந்த ஓட்டத்துக்கு வந்து உண்மையில் வந்து போயிருக்கும்.
ஓகேங்க.
ஏனென்றால் உண்மையிலேயே நான் உள்ளுக்கரைக்குள்ளே வெளியில் வந்து என்னென்ன நடந்திருக்கும்னு தெரியல. ஆனால் வெளியில் வந்து பார்த்த பிறகு உண்மையிலே நம்மளை பிடிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதுனா வெளியில் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. பிடிக்காதவங்களும் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்றது வந்து நான் வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்த நான் வந்து ஆக்சிடென்ட் பட்டு காப்பாற்றின என்ன ஒரு ஆளே வந்து எனக்கு எதிராக வந்து போஸ்டர்லாம் வந்து போட்டு வந்தவர் என்ன இது சம்மந்தமாக அதெல்லாம் ஒரு ஒரு மனவேதனைக்குரிய ஒரு விஷயம் உண்டு. இப்போ கதைக்கணும்னா நிறைய விஷயங்களை கதைச்சு போகலாம். இது நீங்கள் கதைக்க மட்டும் எதிர்பார்க்குறீங்க இந்த டைமில்?
உண்மையிலே அனுஷன் இல்லாதவங்களுக்கு கையும் மூடலை கால் மூடலை என்ன சொன்னோம். உண்மையிலேயே கூட இருந்த ஒரு ஃப்ரெண்டை தாண்டி வேலை செஞ்சாலும் நாங்கள் நட்பு தானே இருந்து ஒரு பைத்தியம் முடிஞ்சா போயிது எங்கள் ரெண்டு பேருக்கு. என்னடா செய்கிற, அங்கே ஆஃபீஸுக்கு போனாலும் யோசிச்சு போயிருப்போம், என்னடா இவன் இல்லை இவன் எப்போ வருவான் ரெண்டு நிறைய நிறைய பேருக்கு கோலெல்லாம் அடித்து பார்த்தோம். எப்படி அனுஷனை வெளியில் எடுக்கணும் ஐயா, ஏதாவது செய்யுங்க, என்ன வழி இருக்கி. மற்றது அனுஷனாக்கள் அம்மாவுக்கு மேலே யாருக்கும் சொல்லலாம் போய்து எங்களாலே. நீங்கள் அதை வீடியோவில் பார்த்துப்பீங்க, ஏன்னா ஆர்ஜி தமிழா வீடியோவில் அவள் வந்து என்னென்னு சொல்ல ஒரு சின்ன பிள்ளை மாய். நான் சொல்லலை அந்த ஃபெஸ்ட்டுக்கு நீ அரெஸ்ட் பண்ண நான் சொல்லலை. நான் என்னென்னு சொன்னேன், நான் அதிகமாக சொன்னேன், நானும் அனுஷனும் வந்து வாழைச்சேனையில் நிற்கும், நாளை காலையில் வருவேன். ஏன்னு சொன்னால் நாளை காலையில் சொல்லி உனக்கு அடுத்து நான் புனதாரன்னு சொன்னாங்க.
ம்
அதனால் சொல்லியிருந்தேன் நாளைக்கு காலையில் நானும் அனுஷனும் வருவோம், இன்றைக்கு வாழைச்சேனையில் நிற்கும் ஒரு அடுத்த வீடியோவிலண்டு. அப்போ அதுக்கு அடுத்த நாள் முன்னால் அதை மறைக்கலாம். அப்போ இது அப்போ அதையும் சொல்லுது நீ என்னென்னு சொல்கிற, அதாவது என்னென்னு ஒரு அந்த தலைவன் ஒரு வழி நடத்தினால் இல்லாட்டி அது எல்லாம் இப்படி பிரச்சனையாக தான் இருக்கும். எல்லாம் இப்போ வாகனம் கூட மெயின்டைன் பண்ணுறது நீ தான் வேணும். இப்போ நானும் சனுவும் நின்று ஒன்றும் செய்யலை, என்ன எங்களுக்கு தெரியாதானே, நீ டீல் பண்ணாக்கல அது ஃபோன் நம்பர் அங்கே பட்டுது, அதனால் எல்லாம் அடிபட்டு போயிது. இது நல்ல பாடம் உண்மையிலேயே. நிறைய பேர் வெளியில் நிறைய பேர் காய்ச்சானு இல்லை எங்களை காது கட்டவே அவனுக்கு தேவை அவனுக்கு இதுன்னு சொல்லி நாங்களும் அவங்களோட கதைக்கல பெருசா என்ன செய்கிற கேட்டது நாங்களும் வந்துட்டோம், ஓகே பார்ப்போம் எது வந்தாலும் போவோம்னு சொல்லி. உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, சரியான கவலையாக இருந்துச்சு. ஏன்னா
உண்மையிலே உண்மைதான். இப்போ நிறைய பேர் வந்து காது பட அம்மாட்ட காது பட நிறைய பேர் நக்கல் கையெல்லாம் வந்து காய்ச்சிருக்காங்க.
ம்
ஆ வைத்தாள்னு சொல்லிட்டு
அதான் இதில் சொல்லலாமல் அது அனுஷன் சொல்லியிருந்தானே அந்த நிறைய நிறைய ரூல்ஸ் இதில் கதைக்கலாம் அனுஷன்
இதண்டபடியால் வந்து எங்களால் வடிவாக விவரமாக கதைக்கலாம் இருக்குது.
கதைக்கலாம் இருக்கு.
அடுத்த மக்களே இப்போ இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு வந்து என்ன இப்போ இந்த பத்து நாள் முடங்குனது வந்து பெரிய ஒரு முடக்கம். இது கிட்டத்தட்ட இந்த பத்து நாள்ன்றது வந்து பெரிய ஒரு முடக்கம்.
அதான்
யூடியூப் சேனலில் வீடியோ போடாது. அடுத்த அந்த என்னை நம்பி வந்த ஆட்கள் என்ன பதினஞ்சு பேர் வந்து கிட்ட கிட்டத்தட்ட எங்களோட கம்பெனியில் வந்து வேலை செய்கிறாங்க.
வா
அந்த பதினஞ்சு பேருக்கும் சரியான வகையில் அடுத்த வேலை இல்லை.
வேலை இல்லை
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அவங்களுக்கான சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் எங்கள் ஓ வாகனம் ஓடுனா தான் அதுக்குரிய சம்பளத்தை வந்து நாங்கள் கொடுக்கலாம்.
சம்பளம்
என்ன இப்போ நிறைய சிக்கல்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எனக்கு அந்த காய்ச்சல் வந்து சரியாகமாண்டா ஒரு ரெண்டு மூணு நாளில் என்ன ரெண்டு மூணு நாளில் வந்து காய்ச்சல் வந்து சரியாகமாண்டா நாங்கள் வெளி மாவட்டங்கள் வந்து போயிடுவோம்.
அதான் ஓ
அம்பாறையில் தான் இப்போ நாங்கள் கடைசியாக நின்று வீடியோ எடுத்துனாங்களே.
ஓ
அம்பாறையில் நின்று வீடியோ எடுத்துனா நுவரெலியா போனாங்க. நுவரெலியா போய் நிற்கக்கூடாம வந்து நாங்கள் டக்குன்னு ஓடி வந்தாங்க. அம்பாறையில் எடுத்த வீடியோக்கள் இருக்குது, அதை தயவு செஞ்சு பாருங்கள், சப்போர்ட்டாக இருக்குமுண்ணே.
ஓ
இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்து அந்த வீடியோக்களை பாருங்கள்.
அது வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு வித்தியாசமாக எடுத்துக்கோமே, என்னென்ன தோணுதோ அதெல்லாம் வந்து எடுத்திருக்கோம்.
ம்.
காரணம் என்றால் நிறைய மிஸ் பண்ண மாதிரி இருக்குது. யூடியூப் யூடியூப்பே வந்து மிஸ் பண்ண மாதிரி இருக்குது எங்களுக்கு. என்ன இந்த வேலை வேலைன்னு சொல்லிட்டு எனக்கு மெயின் வந்து இந்த வேலை கிடையாது.
ம். ம்.
எந்த மெயின் வந்து யூடியூப் சேனல்.
யூடியூப்.
இந்த யூடியூப் சேனல் ஆரம்ப கட்டத்தில் வந்து நான் இது ஒரு காசு சம்பாதிக்கிற தளமாக வந்து உண்மையில பார்க்கல. இது வந்து என்னுடைய திறமையை வளர்த்து கொள்றதுக்கும் எனக்கு பிடிச்ச விஷயம். என்ன எனக்கு பிடிச்ச விஷயம் அது வந்து தொழிலாக இருக்குது. அதோட ஒரு சம்பளம் வரணுக்குள்ளே வந்து அது எனக்கு ஒரு சந்தோஷம். நான் நிறைய ஜெயிலுக்குள்ளே இருக்கக்குள்ளேயும் சரி, இல்லை இப்போ இந்த வருத்தமாக்கிறக்குள்ளேயும் சரி, நான் வீடியோ போடலையே போடலையேன்னு சொல்லிட்டு மனம் தோண்டு இருந்தேன் நான். அதே மாதிரி வந்து வாகனங்கள் போகிறதுக்கு ஆஃபீஸுக்கு வந்து என்னால் போக இல்லாமல் இருக்குது, படுத்த படுக்கையாக கிடக்கிறமேன்னு சொல்லிட்டு மனதுக்கு வந்து சரியான வேதனையாக இருந்தது. ரதியம்மா வந்து சரியான மாதிரி வந்து கஷ்டப்பட்டு போச்சாங்க. ரதியம்மா வந்து கூப்பிடலை இதுக்குள்ளே, என்ன ரதியம்மா வந்து அழுதுருவாங்க.
ம்.
அதை தாண்டி இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து ரதியம்மாவை நாங்கள் வீடியோக்குள்ளே எடுக்கலை. என்ன என்றால் ஏதாவது நாங்கள் இடக்கு முடக்கா நாங்கள் கதைச்சாலும் அதையும் வந்து டிக்டாக்ல எடுத்து போட்டு சும்மா கேவலப்படுத்துறதுக்கும் நிறைய பேர் ஆட்கள் இருக்கீங்க. சரி, ஓகே, எல்லாருக்கும் இதுதான் என்ன
காலம் மாறுறதானே.
காலம் மாறுந்தானே. ஜெயிலுக்கு போனது வந்து நிறைய பேர் மனசில் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமென்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து மனதளவில் பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட்டார்கள்.
அதாவது
என்னோட வந்து கோல் எடுத்திருந்தாங்க, வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து என்னால் வந்து ரிப்ளை கூட பண்ண முடியல. இனித்தான் அதை எடுத்து செய்யணும். நான் கதைக்குள்ளவங்களுக்கு தெரியும், கண்ணெல்லாம் வந்து துடிச்சு கொண்டு இருக்க அப்படி டாக்டரை அடிச்சு கொண்டு அது வந்து கூசுது, அந்த வெளிச்சத்தை வந்து பார்க்க இல்லாமல் இருக்குது.
ம்.
ஏன்னா அவ்வளோ டேப்லெட் வந்து தந்திருக்காங்களே இந்த இதுக்கு. நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு வகையான டேப்லெட் வந்து தந்திருக்காங்க. அதுவும் எட்டு வகையான டேப்லெட்லேயும் வந்து ஒரு சில டேப்லெட் ரெண்டு ரெண்டு போட வேண்டி வருமே.
ம்.
அப்போ அது போட்டாலும் அதில் அந்த எஃபெக்ட்டும் உள்ளுக்குள்ளே நடந்து கொண்டு இருக்குமே. அதுவும் வந்து ஒரு மாதிரி நித்திர தூக்கமாக இருக்கும், உடம்பு வந்து எல்லாமே இருக்கும். இந்த கை கால் எல்லாம் குத்துற குத்தண்டாமா சரியான குத்து குத்துது.
முடியாது.
ஆனால் ஜெயில் வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கை அனுபவிச்சு வந்தாச்சு. நாங்கள் ஜெயில் வாழ்க்கை அனுபவிச்சது நிறைய பேருக்கு சந்தோஷம்னு எனக்கு விளங்குது.
ம்.
உண்மையிலேயே மக்களை இப்போ இனி வந்து எங்களோட யூடியூப்லேயும் எங்களோட ட்ராவல்ஸ்லேயும் வந்து நாங்கள் அதிக அளவில் கவனம் செலுத்தி அதை வந்து வடிவாக ரன் பண்ணணும்.
ம்.
என்ன அதை ரன் பண்ணதுக்கு நீங்களும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்னா எங்களோட வீடியோ பாருங்கள். அதே இதில் உங்களை தெரிஞ்சாக்கள் இலங்கையில் வந்து எந்த இடத்துல சுற்றி பார்க்க விரும்பினாலும் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னால் மக்களே, நான் உண்மையில் வந்து பயங்கர சீப்பாக வந்து கொடுக்குறோம். ஏன்னா பயங்கரமாக குறைச்சி வந்து கொடுக்குறோம். நேற்று நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு ஆள் வந்து நம்ம ராஜ் நீங்கள் அப்போ கொழும்புல போயிட்டு ஒரு இடத்துல வந்து ஏற்றிட்டு வர்றதுக்கு காருக்கு வந்து ஒரு ஆள் வந்து சொல்லியிருந்தாங்களாம் ஐம்பதாயிரம் என்று.
ஆ.
ஏன்னா ஐம்பதாயிரம் என்று சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்போ நாங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி எண்ணூறும், ஏன்னா டிரைவர் காசு ஐயாயிரமும், பதினேழாயிரத்தி எண்ணூறு.
ம்.
பியூஎல் வந்து ஒரு ஒரு பன்னெண்டாயிரத்துக்கு போனாலும் எவ்வளோ வருது அங்கால? பதினேழாயிரத்தி எண்ணூறு இருபத்தொம்பது ஒரு முப்பதாயிரத்துக்குள்ளே ஒரு முப்பது அங்கால அவங்களோட தூரத்தை பொறுத்து அந்த பியூஎல் வந்து வேலை செய்ய பொறுத்துன்னு ஒரு முப்பதாயிரம் வரும். இங்கேருந்து நாங்கள் அந்த சொன்ன கொழும்போட தூரம் அது அவர் சொன்ன லொக்கேஷன் அவர் டிஸ்டன்ஸில் அனுப்பியிருந்தது. அப்போ அதுக்கு நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் முப்பது அப்படி நாங்கள் வருவோம் என்றால் இது பண்ணணும்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க வேறு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க ஐம்பதாயிரம் சொல்லி வந்து நாற்பத்தெட்டாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ வந்து இருபதாயிரம் குறைச்சால் உண்மையிலே மற்றவங்கள் இது செய்யக்கூடிய ஆட்களுக்கு வந்து பயங்கரமான கோபம் வருதுன்னு.
ம்.
அப்போ அந்த கோபத்தில் வந்து நிறைய விஷயங்களில் எங்களுக்கு எதிராக வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அதனால தான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்களோட மேனேஜர்னு சொல்கிறீங்க, கடைக்குள்ளே யார் வந்து போனாலும் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா நேற்று நாங்கள் கடைக்குள்ளே அங்கே நிற்கக்குள்ளே வந்து கிருஷ்ணா வந்திருந்தவர், கிருஷ்ணா வந்தவர். அப்போ கிருஷ்ணா வந்து வீடியோ எடுத்தவர். நீ அப்போ வீடியோ எடுத்து கொண்டு நிற்கக்குள்ளே வந்து ஒருத்தங்க பார்த்து போனவங்க சந்தேகத்துக்குரிய மாதிரி. அப்போ நிறைய பேர் சந்தேகத்துக்குரிய மாதிரி வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ இப்போ என்னென்னா இந்த பிரச்சனை நடந்த அப்புறம் ஆறு பார்த்து போனாலும் நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு கண்ணோட்ட பார்வையாக தான் இருக்கும். ஆனால் பிரச்சனை வர முதல் எப்படி பார்த்து போனாலும் ஓகே இது புதுசாக திறஞ்சிருக்கு தானே என்ன அதனால் பார்த்து போகிற ஃபீல் வரும். அப்போ அப்படியே மனசை தேத்தி கொண்டு ஒன்றும் இல்லை, சும்மா ஏதாவது என்ன சதி வேலை செய்வாங்க.
ம்.
கொஞ்ச நாள் தெரிந்தானே உங்களுக்கு என்ன சதி வேலை செய்தாங்களே, சரியான சதி வேலை நடந்தது. அப்போ என்னென்னு சொன்னால் மக்களே, இனி வந்து கொஞ்சம் காய்ச்சலும் சரியாகட்டும். இப்போ இந்தியாவில் தொடர்ந்து வந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவோன்னே, இதுலேயும் சரி அடுத்த வாய்ஸ் அப்லோட் பிளாக்குன்னு சாப்பாடு வீடியோ, சர்ப்ரைஸ் வீடியோ எல்லாத்தையும் வந்து நாங்கள் ரன் பண்ணுவோம். அப்போ தான் எனக்கும் வந்து எனர்ஜியாக இருக்கும், எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்டா. பாய் முட்டாங்கி போய் கடையாளம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. யூடியூப்பை வீடியோ போகணும்னு சொல்லக்குள்ளே வந்து எனக்கு சரி உங்களுக்கு தெரியும், முகத்தில் வர சந்தோஷத்தை உங்களுக்கு தெரியும், அப்படி இருக்குது. உண்மையிலேயே வெளியிலேருந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டிருந்தாங்களேன்னு ஆனால் வந்து கட்டாயம் வந்து சொல்லி ஆகணும்னு. நம்மளோட குடும்பம் வந்து உண்மையிலே நிறைய வந்து கஷ்டப்பட்டிருந்தாங்க. அதே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இன்னும் ஒரு அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாரு, சித்தாண்டி சேர்ந்த ஒரு அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இன்னொரு இருபத்தோரு வயசு ஒரு பெண் பிள்ளை எனக்காக வேண்டி, ஏன்னா உண்மையானே
ஆ.
ஒரு பெண் பிள்ளையும் வந்து பயங்கரமாக வந்து போராடி இருந்தாங்க. அது இப்போ மட்டும் இல்லை, இந்த கண் பிரச்சனை வந்த டைமில் எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து ஒரு ஒரு ஆறுதலாகவும் ஒரு துணையாகவும் வந்து ஒரு பெண் பிள்ளை வந்து களமிறங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லோயர் ஆறு லோயரை வந்து அவங்க செட் பண்ணி அங்கே எடுத்திருந்தாங்களே. அவங்க வெளிநாடு இல்லை, இங்கே தான் உள்ளூர் தானே. உள்ளூர்லேருந்தே அந்த ஒரு உதவியை செய்த அவங்களுக்கு நான் இந்த இடத்துல நன்றிகள் சொல்கிறதுக்கு வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். என்றால் கடவுளெல்லாம் வந்து நாங்கள் நேரடியாக வந்து காணலை, அந்த கடவுள் நாங்கள் பார்க்குறது வந்து மனித உருவங்கள் இல்லை. ஆனால் நிறைய பேர் எத்தனை அம்மாக்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க, அனுஷன் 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 சொல்லிட்டு. அதில் வந்து ஒரு அம்மா சுவிஸில் இருந்து என்னை தத்தெடுத்தேன்னு சொல்லிட்டு, ஏன்னா மின்னொலி அம்மா அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு என்னை செல்லத்துக்கு வந்து நான் என்ன செல்லம் கொஞ்சம் நீங்கள் சொல்லிவிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ரதி அம்மா வந்து அங்கே ஜெயிலுக்குள்ளே வந்து சொன்னாங்க வந்து அம்மா வந்து செல்லம் கொஞ்சம் வந்து சொல்லிவிட்டான், உம்மா தந்தை வந்து சொல்லிவிட்டான்ட்டு. அந்த ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பாசம் தானே. அதே மாதிரி வந்து இன்னொரு அம்மா பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபது மெசேஜ் என்னை போட்டிருந்தாங்க, இருநூற்றி எழுபது மெசேஜ்.
ஆ
அப்புறம் இன்னொரு அம்மா பார்த்தீங்கன்னா எல்லோரும் மாறி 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 வந்து அடிச்சிருக்காங்க. உண்மையிலே நிறைய பேர் நிறைய பேர் கவலைப்பட்டிருப்பீங்க. என்ன செய்கிறது மக்களே, இதுதான் உலகம், இதுதான் என்ன என்ன செய்கிறது.
ம்
அப்போ நாளைக்கு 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 சொல்லிட்டு தொடர்ந்து வந்து வீடியோக்கள் நாங்கள் போடுறதுக்கு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி எடுக்கிறோம். அதே மாதிரி எங்களோட ட்ராவல்ஸில் இந்த நம்பர் கீழே நாங்கள் அட் பண்ணியிருக்கோம், அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களோட வாகனங்களை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களுக்கு அது பெரிய அளவில் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் கட்டுநாயக்காவில் திறக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போயிட்டு இடமெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நான் வெளியில் வந்தது அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்து வச்ச இடம் கூட இப்போ இல்லாமல் போச்சு. ஏன்னா நாங்கள் கொழும்பு, உங்களுக்கு தெரியும், கொழும்புலேருந்து வரும்போது தான் இந்த சம்பவம் நடந்து அந்த பிரச்சனையால் வந்து உள்ளே போகணும் வந்தது. கொழும்புலேருந்து வந்து திருப்பி உள்ளே போயிட்டு வெளியில் வந்து காய்ச்சல்லாம் இந்த இடைக்குள்ளே நேற்று நான் கால் பண்ணி காய்ச்ச டைமில் வந்து அந்த இடத்தை வந்து வேறு ஆளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. என்ன தான் விதின்றது. இது மட்டும் இல்லை, இப்போ இது இப்போ உள்ளுக்க போனத்தில் வந்து நிறைய வகையில் நான் சிக்கி போய் இப்போ துவண்டு போய் நிற்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பாடம். என்ன நம்ம வந்து அடிபட்டு போனால் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம்னு சொல்லுவாங்க.
அதான்
இப்போ இனி வந்து டயட் இருக்கணும். டயட் இருந்து உடம்பை வடிவாக குறைச்சி உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணணும். உடம்பை வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணாலே இந்த காய்ச்சல் கீச்சல் ஒன்றுமே வராது. என்ன நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து உடம்பை வந்து கவனிக்கிற வந்து குறைஞ்சிருக்கு.
அதான்
இப்போ இந்த உடம்பெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன கொஞ்சம் முதல் இருந்ததை விட கொஞ்சம் கூடி இருக்குது. அப்போ டயட் இருக்க வேண்டி இப்போ விருப்பம். ஆனால் வந்து டேப்லெட் போகிறதுக்காக வேண்டி மூணு வேளையும் வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும். அவங்க அந்த டேப்லெட் பவரான டேப்லெட் அது அது போட்டால் அதை வந்து போடணும்னு சொன்னால் வந்து நல்ல எனர்ஜியாக இருக்கணும். என்ன சாப்பாடு சத்துள்ள சாப்பாடு சாப்பிடணும். அதனால் மூன்று வேளையும் நல்ல இப்போ நல்ல சாப்பாடு தான் சாப்பிட்டு தான் அந்த டேப்லெட் வந்து போடுறது. காய்ச்சல்லாம் விட்டது பிறகு சாப்பாடை வந்து சாப்பிட்றத குறைச்சி கொண்டு அளவோடு சாப்பிட்டு உடம்பை வந்து குறைக்கிற அளவு பார்க்கணும். சனோ என்ன பாய்? ஓகே, அப்போ சனோ வந்து கேட்கட்டுமே சனோட அனுபவத்தை குறித்து.
ம்
உண்மையிலே எனக்கு ஆதரவு அளித்த என்ன எல்லா உறவுகளுக்கும் ஆதரவு அளித்த எல்லா யூடியூபர் வந்து நம்மளோட தம்பியாக்கள் தெரிஞ்ச தம்பியாக்கள் எல்லாரும் வந்து ஆதரவு எல்லாம் வீடியோ போட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் வந்து நான் மனசார நன்றிகளை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். தனித்தனியாக வந்து நன்றி சொல்லிடலாது, ஏன்னா அவ்வளோ பேர் வீடியோ போட்டிருக்கீங்கன்னு எல்லாருக்கும் நன்றி.
இப்போ வரைக்கும் போட்டு பண்ணிருக்காங்க.
இப்போ வரைக்கும் போட்டுக்கொண்டே இருக்கீங்க. உண்மையிலே எல்லாருக்கும் நான் மனதார நன்றிகளை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். தம்பி சொல்லுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் மனசில் சொல்ல விரும்புகிறீங்களா நீங்கள்?
என்னென்னு சொன்னால், நீங்கள் இப்போ சிறைச்சாலையில் இருக்கக்குள்ளே வந்து இப்போ மிது நானும் எவ்வளோக்கு செஞ்சுட்டு மிதுட்ட கேட்டால் தெரியும்.
ம்
மிது ஏற்கனவே சொல்லியிருப்பான்.
ம்
அங்கே போனாலும் என்ன ஜோஜி ஜோஜி இருப்போம், என்னடா இப்போ எப்படிடா இப்போ வெளியில் வார. திருப்பி வந்து வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து எனக்கும் கோல் எடுத்துருந்தாங்க.
ஆ
தாசன்னா இருந்து இப்போ கொஞ்சம் பேர் நிறைய பேர் ஒரு அம்மாலாம் கோல் எடுத்துருந்தாங்க புது புது நம்பர்லேருந்து.
எங்களோட இன்பாக்ஸ் எல்லாம் அவ்வளோ மெசேஜ்.
ஆ
ஃபுல்லாக டிக்டாக்ல இருந்து ஃபுல்லாக மெசேஜ் போட்டிருந்தாங்க, ஆதரவு தந்திருந்தாங்க. எல்லாருக்கும் வந்து இந்த இடத்த நன்றி சொல்லணும். அவைகளுக்கு நான் இந்த இடத்த நன்றி சொல்கிறேன். உண்மையிலேயே இப்படியான ஒரு அன்பு கிடைச்சது உங்களுக்கு பெரிய பாக்கியம் என்று சொல்லலாம்.
ஆ ஓகே, நன்றி. என்ன ரதியம்மா மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன அம்மா சொன்ன எப்படியான இதுக்கெல்லாம் போகக்கூடாம என்ன அதே இதே மாதிரி தான் எல்லா அம்மா சொல்கிறீங்க. என்ன செய்கிற மக்களை அதான் மனசு. என்ன ஒரு ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் பார்த்துட்டு கடந்து போகிறதுக்கு மற்றவங்களை போல என்னால் கடந்து செல்ல முடியாது. இது உண்மையான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு என்னென்ன உதவி வந்து செய்யணுமோ அதை என்னால் முடிஞ்சதை செஞ்சு விட்டால் மற்றவர்களை பார்ப்பேன். இதுதான் எந்த குணம். இதுதான் இது வந்து என் வீடியோ வந்து ஆரம்பத்தில் வந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். இடையில இல்லை இந்த பிரச்சனைக்கு பிறகு என்ன ஒன்று ரெண்டு பார்க்குறவங்களுக்கு இது என்ன ஜோக் அடிச்சு கிடக்காங்க அந்த மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். சத்தமாக கதைக்கலாமல் இருக்குது, தொண்டையில் நோவுது. எனக்கு சொல்ல வேண்டிய விஷயம்னு சொன்னால் நிறைய இருக்குது. என்ன ஆனால் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் வழியால் நாங்கள் அதெல்லாம் நார்மலாக என்ன விஷயங்களை காய்ச்சி நாம் நார்மலாக நம்மளோட பாட்டில் வந்து போய் கொண்டிருப்போம். நடக்கிறது நடக்கட்டும். சந்தோஷ மக்களை மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம். பாய்.